ஆ என்ன வேகமா எங்கண்ணா போறா?
ஆ நம்ம வாழை விவசாயத்துல பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு வந்து நிவாரண நிதி கொடுக்க போறேன்.
யாருண்ணா கொடுத்தது?
அதாவது மலேசியா டெங்கில் ருத்ரன் அண்ணன் வந்து ஆறாயிரம் ரூபாய் பணம் அனுப்பியிருக்காங்க.
ஆ சரி சரி.
அதாவது இந்த வாழை விவசாயத்துல திருநெல்வேலி மாவட்டம் மேலச்செவல் சரௌண்டிங்ல வந்து நிறைய வாழை விவசாயத்துல பாதிக்கப்பட்ட விவசாய பெருமக்களுக்கு வந்து சிறு குறு விவசாயிகள் இவங்களால தாங்க முடியாத நிலைப்பாடுல இருக்கிற இந்த தருணத்துல நம்ம ருத்ரன் அண்ணன் வந்து ஒரு ஆறாயிரம் ரூபாய் பணம் அனுப்பியிருக்காங்க.
ஆ ஆ ஆ
இதை வந்து நம்ம விவசாயிகளுக்கு வந்து ஒரு நிவாரண நிதி, அதான் அவங்களுக்கு ஒரு ஆறுதலான அமௌண்ட் தான் இதை நம்ம கொடுக்க போறோம்.
ஆ சரி சரி. ஆ
கண்டிப்பா நம்ம மலேசியாவில இருந்து எங்கேயோ கண்ணுக்கு தெரியாத கந்தக பூமியில வேலை செஞ்சுட்டு இருக்க அண்ணன் அவங்களோட உழைப்புல இருந்து ஒரு பகுதியா இந்த ஏழை விவசாயிகளுக்கு கொடுக்கணுங்கிற எண்ணம் அவங்களுக்கு வந்திருக்குன்னா ரொம்ப ஒரு அளப்பரிய மகிழ்ச்சி, சந்தோஷம்.
ஆ ஆ ஆ
ருத்ரண்ணே ரொம்ப நன்றிண்ணே, தேங்க்யூண்ணே. நான் உங்களோட காசு வந்து இன்னைக்கு மக்கள், இந்த விவசாய பெருமக்கள், இதை சிறு குறு விவசாயிகள் தான் அவங்களுக்கு கொடுக்குறேன்.
ஆ ஆ ஆ
அவங்களோட மனசுல இருக்கிற சந்தோஷத்தை பாருங்களேன்.
ஆ ஆ வாங்கிக்க தாத்தா.
நான் ரெண்டாயிரம் ரூபாண்ணே உங்களுக்கு, நாங்க ரெண்டாயிரம் ரூபா உங்களுக்கு.
ஆ
நாங்க ஒரு மூணு விவசாயிகளுக்கு வந்து ஆளுக்கு ரெண்டாயிரம் ரூபாய் வீதம் கொடுத்துட்டேன் ருத்ரண்ணே.
ஆ
இன்னைக்கு அவங்களோட உங்களோட கருத்து என்னண்ணே அவங்களுக்கு வாழைக்கு சேதம்?
தமிழ்நாட்டில் திருநெல்வேலி மாவட்டத்தில், அதுவும் குறிப்பாக இந்த பிராஞ்சேரி, கோபாலபுரம், மேலச்சேரி இந்த மூணு மா ஊர்லேயும் நிறைய வா இயற்கை சீற்றத்தினால நிறைய வாழைகள் நஷ்டமாயிடுச்சு.
ஆ
இந்த வ நஷ்டத்தை எங்களால் தாங்க முடியாது. இருந்தாலும் பெரிய மனசு வச்சு மலேசியாவிலேருந்து டெங்கிள் ரூபனுங்கிற ஆள் இவ்வளோ பணத்தை அனுப்பி எங்களுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
ஆ ஆ
இவருக்கு தந்ததில் எங்களுக்கு பெரும் மகிழ்ச்சி.
ஆ
உங்கள் குடும்பங்கள்லாம் நல்லா இருக்கட்டும்.
ஆ சரி சரி. உங்களோட கருத்து?
ஒரு ஒரு விவசாயியோட கஷ்டம் இன்னொரு விவசாயிக்கு தான் தெரியுங்கிற மாதிரி அண்ணன் தங்கதுரை அண்ணனுக்கும் மகாராஜாவுக்கும் ரொம்ப நன்றி.
ஆ ஆ
நீங்கள் எங்கே இருந்தெல்லாமோ கலெக்ஷன் பண்ணி கொண்டு வந்து எங்களோட விவசாய பெருமக்களுக்கு நேற்றும் இன்னைக்கும் அவங்களோட வேலை வெட்டியெல்லாம் பொருட்படுத்தாமல், அவங்களோட வேலையெல்லாம் கஷ்டத்தெல்லாம் பொருட்படுத்தாமல், அவங்க குடும்பத்தெல்லாம் பார்க்காம ரெண்டு நாளாக பகல் ஃபுல்லாக இங்கே இருந்து அவங்க எங்களோட விவசாயிகளுக்கு ரெண்டாயிரம் ரெண்டாயிரம் ரூபாய் கொடுத்தாலும் அந்த ரெண்டாயிரம் ரெண்டாயிரம் ரூபாய் எங்களோட மீண்டும் இந்த வாழையெல்லாம் அழித்து நடுவு நடுறதுக்கு நாங்கள் தொழிலடிக்கிறதுக்காக எங்களுக்கு ஆகும்.
ஆ ஆ ஆ ஆ ஆ சரி சரி.
எதுக்குமே இல்லாமல் நாங்கள் ஒரு நகையை வைக்கிறதுக்கோ பேங்குக்கோ தான் நாங்கள் போகணும்.
ஆ ஆ
எங்களோட ஆரம்ப முதலீடாக இந்த ரெண்டாயிரம் ரூபாய் எங்களுக்கு தந்த வெளிநாட்டில் உள்ள எல்லா சொந்த பந்தங்களுக்கும் மிகுந்த மிகுந்த எங்கள் விவசாய சார்பாக நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
ஆ ஆ ஆ
ஆனா இது வந்து நாங்க தரல, நாங்க வந்து கருவிதான், கடவுள் போல ருத்ரண்ணா அங்க இருந்து கொடுக்குறாங்க. அத கருவி போல நாங்க உங்களுக்கு கடத்துறோம். இது ஒரு இறை பணி தான், ஆண்டவனுக்கு நாங்க செய்யற ஒரு தொண்டா நினைச்சு நாங்க செய்யறோம்.
ஆ
இதோ இது நீங்க அவங்களுக்கு தான் நன்றி சொல்லணும், எங்களை நீங்க சரியா? எல்லா மக்களும் நல்லா தெரிஞ்சுடுங்க.
ஆ
விவசாயிகள்ல பாதிக்கப்பட்ட மக்களுக்காக எல்லாருமே நம்ம ஒத்துழைச்சி அவங்கள ஒரு இந்த இந்த இழப்பீடுல இருந்து மீட்டு அடுத்த கட்டத்துக்கு நகட்டி விடுறதுக்கான ஒரு தூண்டுகோலா நீங்க இருக்கிறீங்க அப்படின்னா அது கடவுளுக்கு சமமான மக்கள் நீங்க எல்லாரும்.
ஆ
மிக ரொம்ப நன்றி, சந்தோஷம், வாழ்த்துக்கள்.
அதை வாங்கி தரதுக்கும் ஒரு பெரிய மனசு வேணும்ண்ணே.
ஆ
அந்த மனசு ஒரு விவசாய விவசாயியோட கஷ்டம் இன்னொரு விவசாயிக்கு தான் தெரியுன்றதை நீங்கள் நிரூபிச்சிருக்கீங்க.
ஆ ஆ.
ரொம்ப நன்றிண்ணே.